நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகத்தில் நடந்த ஒரு 4 முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். முதல் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமா இருக்குது. லோர்வா அப்படின்ற கூடிய ஒரு அருங்காட்சியகத்தில், இது வந்து பிரான்ஸில் இருக்கிற ஒரு அருங்காட்சியகம். இந்த அருங்காட்சியகத்தில் மிகப்பெரிய ஒரு கொள்ளையை, அதாவது சினிமா பாணியில் ஒரு கொள்ளையை நடத்தியிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். அடுத்தது அமெரிக்க அரசினுடைய இந்த ஷட் டவுன் எவ்வளோ நாளாக போயிட்டுருக்கு. இதுதான் வந்து அமெரிக்க அரசியல்லே இது வரைக்கும் நடந்த லாங்கஸ்ட் ஷட் டவுனாக பார்க்கப்படுது. அதை பற்றி பார்க்கலாம். அடுத்தது காசாவில் குண்டு வீச்சு. என்னப்பா ட்ரம்ப்பு அவங்க மாமனார் மருமகன் எல்லாரையும் அமுச்சு வச்சு ஒரு பீஸ் டீல் போட்டார். எனக்கு வந்து இந்த பீஸ் டீல் மூலிமா நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னாரு. அவர் போட்ட நாலாவது நாளே குண்டை போட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். அடுத்தது நம்ம பக்கத்தில் இருக்கிற மியான்மரில் ஒரு மிகப்பெரிய சைபர் குற்றத்தை வந்துட்டு பிடிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். அடுத்தது ஆஸ்திரேலியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு போட்டிருக்க இந்த ரேர் எர்த் மினரல். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது சைனாவுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக நாங்கள் பார்க்குறோம், மிகப்பெரிய அளவில் பண்ண போகிறோம், சைனா டிபெண்டன்ஸை நாங்கள் குறைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபுல்லாக அந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ பிரான்ஸுக்கு போகலாம். உலகிலேயே அதிக மக்கள் வந்துட்டு பார்க்கக்கூடிய அருங்காட்சியகம் அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, பாரிஸில் இருக்கிற ஒரு அருங்காட்சியகம் தான். அதனோட பேர் லோர்வா மியூசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே நடந்த ஒரு சம்பவம் தான் உலகே வந்து மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு அப்படின்னு சொல்லப்படுது. சமீபத்தில் மியூசியம் திறந்த கொஞ்ச நேரத்திலேயே, அதாவது மியூசியத்தை திறந்த அடுத்த நிமிஷத்துலேயே பட்ட பகலில் அங்கே ஒரு பெரிய கொள்ளை வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குற்றத்தினுடைய டைம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த சம்பவம் காலையில் 9:30 மணி சிஇடி அப்படின்னு சொல்கிறாங்க. சிஇடினா ஒன்றும் இல்லை, இந்த சென்ட்ரல் யூரோப்பியன் டைம் சொல்கிறாங்க. யூரோப்பியன் டைம் படி 9:30 மணிக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மியூசியம் வந்து பார்வையாளர்களுக்காக திறந்தப்போ வெறும் 30 நிமிஷம் தான் திறந்தே வச்சிருந்திருக்காங்க. உடனே அந்த நேரத்தில் இந்த கொள்ளை நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெஞ்சு கிரீட நகை கடை, அதாவது நிறைய இந்த கிரீடங்கள்லாம் வச்சிருக்கக்கூடிய ஒரு நகை கடையை இந்த கொள்ளை வந்து நடந்திருக்கு. இது வந்து எங்கன்னா அல்போன்சா கேலரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அல்போன்ஸ் கேலரியில தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கொள்ளையை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தைரியமானதும், அதாவது ரொம்ப துணிஞ்சு இதை வந்து பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ரொம்ப ப்ரொஃபஷனலாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. வெறும் 10 நிமிஷம் தான் இந்த கொள்ளையை வந்து நீடிச்சிருக்கு. அதுக்குள்ள விலை வந்து பொருட்கள்லாம் கொள்ளையடிச்சிருக்காங்க. சரி, இந்த கொள்ளை எப்படி பண்ணாங்க அப்படின்னாக்கா, வேலை செய்பவர்கள் போல வந்துட்டு ஒரு எல்லோ வெஸ்ட்டை வந்துட்டு போட்டுட்டு வந்திருக்காங்க. அதாவது நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளீனிங்க்கு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து கிட்டத்தட்ட 3 இல்லைன்னா 4 பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ட்ரக் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கையில் வந்துட்டு ஒரு லேடர், அதாவது ஏணி மாதிரி ஒரு லிஃப்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த ரெண்டுத்தோட உதவியோட ரெண்டாவது மாடியோட ஜன்னலில் வந்து அவங்க போய் சேர்ந்துருக்காங்க, கண்ணாடியை உடைச்சிட்டு உள்ளே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் எவ்வளோ குயிக்காக பண்ணிருக்காங்க பாருங்க. அது போக இந்த ஷோகேஸை உடைக்கிறதுக்கு அவங்க வந்து கம்பி இல்லாத ஆங்கிள் கிரைண்டர் போன்ற சில விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய டெக்னாலஜிக்கல் எக்யூப்மெண்ட்லாம் இவங்க வந்து அதில் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இதை யூஸ் பண்ணி அங்கே இருந்த ஒரு விலை மதிப்பற்ற 8 பிரெஞ்சு கிரீட நகைகளை வந்து திருடிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதில் ராணி மரிய அமிலியா அப்படின்றவங்களுடைய, அதாவது அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு பேரரசி பிரெஞ்சில், அவங்களோட நகையும் வந்துட்டு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பேரரசி மேரி லூயிஸ் அவங்களுடைய நீலக்கல் மற்றும் மரகதக்கல் ஆகிய நகைகளும் வந்து இதுல திருடு போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு நல்ல விஷயமா என்ன பாக்குறாங்கன்னா, உலகத்திலே ரொம்ப ஃபேமஸான ஒரு 60 மில்லியனுக்கும் மேல மதிப்புடைய, 60 மில்லியன்னா இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய் மதிப்புடைய ஒரு ரீஜெண்ட் வைரம் டைமண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை மட்டும் வந்து திருடாம அங்கேயே வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அது ஒண்ணுதான் இந்த கொள்ளையில வந்து ஒரு நல்ல விஷயமாவே அவங்க பார்க்குறாங்க. ஸோ பிரெஞ்சு பேரரசியான யூஜினியோட கிரீடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொள்ளையர்கள் வந்து தப்பி ஓடும்பொழுது அதை கீழே போட்டுட்டு ஓடிருக்காங்க. அதில் அந்த கிரீடம் வந்து சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கொள்ளையடிச்சவங்க வந்து மோட்டார் பைக்கில் ரொம்ப வேகமாக தப்பி செல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு மாடர்ன் வேர்ல்டில் பிரான்ஸ் மாதிரி ஒரு மிகப்பெரிய வளர்ந்த நாட்டில் பைக்கில் வந்து சினிமாவில் நம்ம பார்ப்போம் இல்லையா, எசிஸ்ட் மூவிலாம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி பைக்கில் வந்து நான் ஒரு மிகப்பெரிய நகை கிடையாது மியூசியத்தில் வந்து அதில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு பெட்டகத்தில் வைக்கப்பட்டிருந்த ஒரு விலை உயர்ந்த ஒரு நகைகளை வந்து கொள்ளை அடிச்சுட்டு பட்ட பகலில் போயிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஸோ இது நடந்திருக்கு. இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இப்போ வரைக்கும் அந்த நகைகளை வந்து யார் கொள்ளையடிச்சிட்டு போனாங்கன்றது அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஆனால் போலீஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக அந்த நகைகளை நாங்கள் மீட்டுடுவோம் அப்படின்றத வந்து ஒரு நம்பிக்கையை வந்து தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த நகைகள் அதனுடைய வரலாற்று மதிப்பு காரணமாக கணக்கிட முடியாத ஒரு நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது ஆல்ரெடி வந்து ஒரு அரிதான நகைகள்ன்றதுனால இதனோட வேல்யூ வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நகைகள் உடைக்கப்பட்டு பிளாக் மார்க்கெட்டில் விற்கப்படலாம் அப்படின்ற ஒரு அச்சமும் வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இதை யாரும் போயிட்டு ஃபுல்லாக விற்க முடியாது. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா அதை துண்டு துண்டாக உடச்சி வெளியில் பிளாக் மார்க்கெட்டில் விற்றுருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிபுணர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. பிரெஞ்சு போலீஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக நாங்கள் இந்த கொள்ளைகளை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் யாரையும் அவங்க பிடிக்கலன்றது தான் முக்கியமான விஷயமா இங்கே பார்க்கப்படுது. ஓகே மக்களே, ஸோ நம்ம அடுத்த டாபிக்கு போகலாம். அமெரிக்க அரசு உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதில் கவர்மெண்ட் வந்து ஷட் டவுன் பண்ணி வச்சிருக்காரு ட்ரம்ப் அப்படின்றது. அதோட இப்பத்திய நிலைமை என்னன்னு பார்க்கலாம். இப்போ அமெரிக்காவில் இருக்கிற அந்த அரசியல் முட்டுக்கட்டைகளால் அரசாங்கமே வந்து இயங்காமல் ஒரு நிலையில இருக்குது. இத்தனை வருஷத்துலேயே மிக நீண்ட காலமாக வந்து பார்த்திங்கன்னா பணி நிறுத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலம் வந்து இதுதான் அப்படின்னு பார்க்கப்படுது. காரணம் என்னன்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 1, 2025 பார்த்தீங்கன்னா ஒரு பில்லை வந்துட்டு ட்ரம்ப்போட அரசாங்கம் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. அந்த மசோதாவை வந்து செனட் வந்துட்டு நிராகரித்தது, அதை வந்து அப்ரூவ் பண்ணலை. ஜனநாயக கட்சியினர் வந்து வலியுறுத்திய சுகாதார காப்பீட்டு மானியம், அதாவது ACA அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் சப்சிடியை வந்து மற்றும் மத்திய செலவு நிலுவைகள், அதாவது ஃபெடரல் ஸ்பெண்டிங் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போன்ற விஷயங்களுக்கான முக்கிய பிரச்சனையை வந்துட்டு இவங்க அப்ரூவ் பண்ணலை அப்படின்றதுனால தான் அந்த ஷட்டவுன் வந்து ஆரம்பிச்சிருக்கு. இது அமெரிக்கா வரலாற்றிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மிக நீண்ட முழு அரசு பணி நிறுத்தம் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த ஷட்டவுன் அமெரிக்கா மக்களையும் ஊழியர்களையும் வந்து பெரிய அளவில் பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பணி நிறுத்தத்தினால சுமார் 9 லட்சம் மத்திய ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாய விடுமுறைகளுக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்காங்க. மேலும் 7 லட்சத்துக்கும் அதிகமான அத்தியாவசிய ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊதியம் இல்லாமல் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மொத்தமாக கிட்டத்தட்ட 1.6 பில்லியன் பேரோட வாழ்க்கை வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சேவைகள்லாம் பாதிப்பு, என்ன மாதிரி சேவைகள்லாம் பாதிப்பு அடைஞ்சிருக்கு, முதல்ல பாதிப்பு அடையலை அப்படின்னு பார்க்கும்போது மெடிக்கேர், மெடிக்கைடு மற்றும் விமான சேவைகள் இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய சேவைன்றதுனால இதெல்லாம் வந்து பாதிப்பு அடையலை. தேசிய சுகாதார நிறுவனம் மற்றும் CDC போன்ற பல முக்கிய ஏஜென்ட்டுகளோட பணிகள் வந்து பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பணி நிறுத்தம் ஏற்பட்டால் ஊழியர்களுக்கு சம்பள பாக்கி வந்து கொடுக்கப்படும் வழக்கமாக. ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகம் சம்பள பாக்கியை கூட கொடுக்கல அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இங்கே இருக்குன்னு பார்க்கப்படுது. இது கிட்டத்தட்ட ஒரு 7.5 லட்சம் ஊழியர்களுடைய மத்தியில் பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அமெரிக்காவுடைய ஷட் டவுன், அதாவது கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸும் சரி, முக்கியமான சில துறைகள் தவிர மற்ற எல்லாமே ஷட் டவுன் ஆயிருக்கு. இதனால அந்த மக்களுக்கு வருமானம் கூட வராமல் இருக்குது. அவங்களுக்கு சேலரி கூட போடாத நிலைமையில தான் கவர்மெண்ட்டை வச்சிருக்காரு ட்ரம்ப். ஆனால் ஊருக்கெல்லாம் போய் உபதேசம் பண்ணுறாரு, நிறைய போர் நிறுத்தம் பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் உள்நாட்டில் இருக்கிற பிரச்சனையை அவரால் சால்வ் பண்ண முடியலன்றது இந்த விஷயத்துல நமக்கு தெரியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா போர் நிறுத்தம் கலைந்ததா, காசாவில் வந்து மீண்டும் குண்டு மழை பெய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய கிழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போடப்பட்ட போர் நிறுத்தம், அதாவது சீஸ் ஃபயர் வந்து இப்போ உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே அவர் வந்து ட்ரம்ப் போடும்போதே நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த 20 அம்ச திட்டத்தில் எதையுமே அவங்க ஒழுங்காக பூர்த்தி பண்ணலை, அதனால கண்டிப்பாக இது உடையும் நான் வந்துட்டு கணிச்சிருந்தோம். ஸோ அதே மாதிரியே இந்த போர் நிறுத்தம் வந்து உடஞ்சி போச்சு. ட்ரம்ப்புக்கு வந்துட்டு 2026 கண்டிப்பாக நோபல் பரிசு கிடைக்காதுன்ற நிலைமை தான் வந்திருக்கு. இந்த போர் நிறுத்தம் பார்த்தீங்கன்னா ஏன் இவ்வளோ ஒரு ஃப்ராஜிலாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்கா இதை வந்து ஒரு அவசர அவசரமாக வந்து கொண்டு போய் நடத்திட்டாங்க அப்படின்னு தான் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதனால இந்த போர் நிறுத்தம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த 20 அம்ச திட்டத்தில் வந்து ரெண்டு பேருமே சரிவர ஒத்து போகலை. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த போர் நிறுத்தம் வந்து உடஞ்சி போச்சு. ஹமாஸ் அவங்க இறந்த கைதிகளை வந்துட்டு, அதாவது இறந்த ஹாஸ்டேஜஸ்னுடைய உடல்களை இன்னும் கொடுக்கல. அதே மாதிரி இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா எய்டு, ஹமாஸ்க்கு போகக்கூடிய எய்டு, ரஃபா கிராசிங் எல்லாத்தையுமே வந்து நிறுத்திட்டாங்க. ரஃபா கிராசிங்கையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஓகே, ஸோ இதுதான் வந்து மிடில் ஈஸ்டில் நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம பக்கத்து நாட்டான மியான்மரில் வந்து ஒரு மிகப்பெரிய சைபர் தாக்குதல் வந்து நடத்தியிருந்தாங்க. இந்த சைபர் தாக்குதலை வந்துட்டு போயிட்டு இராணுவம் வந்து பஸ்ட் பண்ணாங்க. அதாவது மியான்மரினுடைய இராணுவம் தாய்லாந்து எல்லைக்கு அருகில் இருக்கிற ஒரு பெரிய சைபர் குற்ற மையத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து தாக்கி அங்கே இருக்கிறவங்களாம் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த இங்கே நடக்கக்கூடிய குற்றத்துக்கு அவங்க என்ன வச்சிருக்காங்கன்னா பன்றி படுகொலை மோசடி அப்படின்னு வச்சிருக்காங்க. ஸோ இதில் மோசடிக்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, அதாவது இந்த குற்றவாளிகளை என்ன பண்ணுவாங்க, சைபர் கிரிமினல்ஸ் என்ன பண்ணியிருந்திருக்காங்க இது வரைக்கும் அப்படின்னா, பணக்காரங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காதல் வலையில விழ வைக்கிறாங்க. அதாவது இந்த ஹனி ட்ராப்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது மாதிரி ஒரு காதல் வலையில விழ வச்சு அப்புறம் அவங்கள கிரிப்டோலையோ அல்லது போலியான முதலீட்டு திட்டங்களில் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லுவாங்க. அதாவது நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, இல்லைன்னா இதில் வந்து ஒரு பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி க்ளோஸாக பழகி பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ண வச்சு ஏமாத்துறாங்க அப்படின்றது தான் சொல்லப்படுது. இந்த மையத்தில், அதாவது இவங்க ரைட் பண்ண அந்த இடத்துல கிட்டத்தட்ட 2000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. அவங்க பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசியா முழுவதிலும் வந்து கடத்தி வரப்பட்ட மற்றும் வந்து வன்முறையால் மிரட்டி கட்டாயமாக இந்த மோசடி வேலையில் செய்ய வைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க யாருமே வந்து விரும்பி இந்த வேலைக்கு போகல, இவங்க எல்லாருமே வந்து ஒரு சுச்சுவேஷனால இவங்களை வந்து மிரட்டி தான் ஒரு கும்பல் இந்த வேலையை செய்ய வச்சிருக்கு. இந்த ஒரு ரெய்டுக்கு மட்டும் 2000க்கு மேற்பட்டவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்றது சொல்லப்படுது. மியான்மரில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,20,000 பேர் வந்து இப்படி கட்டாய சைபர் மோசடி வேலையில வந்து அடைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவலும் வந்து தெரிவிக்குது. ஸோ உலகத்திலே மிகப்பெரிய ஒரு சைபர் பஸ்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சைபர் குற்றவாளிகளை பிடிச்சது எதுன்னு பார்க்குறாங்கன்னா மியான்மரில் நடந்த இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து பார்க்குறாங்க. ஓகே, அடுத்த விஷயத்துக்கு நம்ம போகலாம். முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படின்றது ஆயில் அளவுக்கு ஈக்குவலாக போயிட்டுருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த பொருளாக உருவெடுத்திருக்கு. இதை வந்து சைனா தான் வந்து ஆதிக்கம் செலுத்துது. ஸோ அந்த ஆதிக்கத்தை ஒடுக்கிறதுக்காக அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் ஒரு ரேர் எர்த் ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹவுஸில் ஒரு பெரிய முக்கியமான கனிமங்கள், அதாவது இந்த ரேர் எர்த் கிரிட்டிக்கல் மினரல்ஸ்க்கு வந்து அக்ரிமெண்ட் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தோட ஒரே நோக்கம் என்னன்னா, நான் சொன்ன மாதிரி சீனாவோட வந்து ஆதிக்கத்தை எதிர்க்கிறது தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இவி வெஹிக்கிள்ஸ் ஆகட்டும், லேப்டாப் ஆகட்டும், போர் விமானம் ஆகட்டும், மற்றும் எல்லா தேவையான ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்களுக்கு அரிய கனிமங்கள், அதாவது இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து விநியோகம் வந்து ரொம்ப ரொம்ப தேவை. இதை சீனா வந்து இப்போ ரொம்ப ஆதிக்கம் செலுத்தி அதை கட்டுப்படுத்துது அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த மொத்த ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8.5 பில்லியன் மதிப்பிலான ஒரு பெரிய திட்டமாக வந்து இவங்க ரெண்டு பேரும் போட்டிருக்காங்க. அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் 6 மாதத்துக்குள்ள கூட்டு திட்டங்களில் 3 பில்லியனுக்கு மேலே முதலீடு வந்து செய்ய போகிறாங்க இந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லப்படுது. ஆஸ்திரேலியா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கனிம வளங்கள் அதிகமாக உள்ள இடம் தான். அதை பெருசாக யாரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதில்ல. அது ஒரு தனி காண்டினென்ட்டாகவே இருக்குது. கோல்லாம் வந்து அதிகமாக யுரேனியம் ஆகட்டும், கோல் ஆகட்டும், இது எல்லாமே அதிகமாக அங்கே இருக்குது. இப்போ அவங்க இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாங்க அமெரிக்காவோட சேர்ந்துன்றது முக்கியமான ஒரு பேசு பொருளாக இருக்குது. இந்த கனிமங்கள் வந்து உற்பத்தியை அதிகப்படுத்தி அவங்க என்ன பண்ண போறாங்கன்னா சீனாவோட கட்டுப்பாட்டை வந்து உடைக்கிறது தான் அமெரிக்காவோடைய மற்றும் ஆஸ்திரேலியாவோட மிகப்பெரிய திட்டமாக வந்து இந்த டீலை வந்து பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பாக வந்து இதை வந்து ஒரு மோனோபுலியாக இருக்கக்கூடாது அப்படின்றது தான் உலக மக்களுடைய பார்வையும் கூட. இந்தியாவும் இது மாதிரி நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோலும் போட்டிருக்கோம். நம்மக்கிட்டையும் நமக்கு ரேர் எர்த் மினரல்ஸுடைய சோர்சஸ்லாம் இருக்குது, அதையும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். எந்த ஒரு நாட்டையும் பெரிய லெவலில் நம்பி இருக்கக்கூடாது அப்படின்றது இது ஒரு பாடமாக பார்க்கப்படுது. அமெரிக்கா ஆஸ்திரேலியாவும் கண்டிப்பாக இதில் வெற்றி பெற்றாங்கன்னா ஓரளவுக்கு, அதாவது ட்ரம்ப் இல்லை அப்படின்னு ஒரு நிலைமை வரும்பொழுது இந்த டீல் மூலியமாக உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் ஓரளவுக்கு உலக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சைனா அளவுக்கு இவங்க அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடுகளை கொண்டு வர மாட்டாங்க அப்படின்றத நம்ம நம்புகிறோம். அன்லெஸ் அன்டில் ட்ரம்ப் இருக்கக்கூடாது அங்கே. ஓகே, இந்த 4-5 விஷயங்களை உங்களுக்கு நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.